ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று அப்பய்ய தீக்ஷிதர் ஜெயந்தி. அறுநூறு வருஷங்களுக்கு முன் வாழ்ந்த மகான் அப்பய்ய தீக்ஷிதர் அத்வைத்தி, சிறந்த சிவபக்தர், சித்த புருஷர். பதினாறாம் நூற்றாண்டில் சைவ சமயம் நலிந்து போயிருந்தது. அந்த நேரத்தில் இவர் தோன்றி தமது அற்புதமான வாத திறமையால் அதிசயங்களால் அதை மீட்டெடுத்த மகான். தர்க்கம், மீமாம்சம், ஆகமம் போன்றவற்றில் சிறந்த பாண்டித்யம் கொண்டிருந்த இவர் அநேக தலைப்புகளில் நூத்தி நான்கு புத்தகங்களை இயற்றியுள்ளார். இவர் வேலூருக்கு அருகில் திருவிரிஞ்சிபுரம் என்ற ஊரில் ஆயிரத்தி ஐநூத்தி இருபதாம் ஆண்டு பிறந்தார். சின்ன வயசுல இவரை அப்பா ஐயான்னு சொல்லி கொஞ்சி அழைத்த பெயரே அப்பையர்ன்றது நிலைத்து விட்டது. வேலூர் அரசர் சின்ன பொம்மை நாயக்கர்ட்ட அவருடைய தந்தை தலைமை பண்டிதராக பொறுப்பேற்றிருந்தார். தந்தை மறைந்த பிறகு அந்த பொறுப்பை இவர் ஏற்று பல வேத வேதாந்த விஷயங்களை எழுதினார். திருவான்மியூர், சிதம்பரம், காஞ்சிபுரம், வேலூர் முதலிய ஊர்களில் வாழ்ந்த பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். அப்படி நிகழ்த்திய அற்புதங்களில் சிலவற்றை நாம் இந்த தினத்தில் பார்க்கலாம். தீட்சிதரோட கடைசி காலத்துல அவருக்கு ஒருவித வயிற்று வலி அவரை ரொம்பவும் வாட்டி வதைத்தது. அவர் சிறந்த யோக சக்திகள் உடையவர். தியானம் செய்யறதுக்கோ இல்ல யாராவது முக்கியப்பட்டவர்கள் அவர்கிட்ட பேச வேண்டியிருந்தாலோ அவர் ஒரு துண்டு மேல தன்னுடைய வயிற்று வலிய ஒரு மந்திரம் ஜபித்து அது மேல் வைத்து விட்டு வேலையில ஈடுபடுவாராம். அப்போ அந்த துண்டு இப்படியும் அப்படியும் குதித்து கொண்டே இருக்குமா. அப்புறம் வேலை முடிஞ்சோன்னு திரும்பவும் அந்த வலியை வாங்கி கொள்வாராம். இவர் மந்திர சக்தியினால அந்த வலியை எடுத்து வச்சவருக்கு நிரந்தரமாவே வைக்க தெரியாதா? ஆனா அவருக்கு நமது கர்மவினையை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதில் நம்பிக்கை கொண்டவர்ன்றதுனால இப்படி செய்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. அவர் செல்லும் தலங்கள் தோறும் பல அற்புதங்களை செய்தவர். இப்படி திருவான்மியூர் தலத்து மருந்தீஸ்வரர் இவருக்கு தரிசனம் தர வேண்டிய மேற்கு புறமாக திரும்பினார்னு அந்த ஸ்தல புராணம் சொல்றது. எந்த நிலையிலும் தான் சிவ சிந்தனையாகவே இருக்கிறோமான்னு தன்னுடைய பக்தியை சோதித்து பார்க்க நினைத்தார் அப்பய்ய தீக்ஷிதர். அவர் தேர்ந்தெடுத்த வழியோ மிகவும் ஆச்சரியமானது, அபாயமானதுன்னு சொல்லலாம். பைத்தியம் பிடித்தா அந்த சமயத்துல கெட்ட வார்த்தைகள் சொல்லாமல், காம வார்த்தைகள் சொல்லாமல் ஈஸ்வர பக்தி பண்ணினால் அப்போ நம்முடைய பக்தி மெய்யானது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அவர் நினைக்கிறார். அதனால நமக்கு பைத்தியம் வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி முடிவு பண்றார். ஊமத்தங்காய், ஊமத்தம் பூ இவற்றை சாப்பிட்டால் பைத்தியம் பிடிக்கும்ன்றது அவருக்கு தெரியும். ஆனா அவருக்கு இதுல ஒரு பயமும் வந்தது. உன்மத்தம் பிடித்திருக்கும் போது நாவில் ஈஸ்வர நாமங்கள் வந்தா தப்பில்லை, மாறாக கெட்ட வார்த்தை வந்தாச்சு, காம வார்த்தைகள் வந்தாச்சுன்னா ஆயுள் முழுசும் இப்படியே இருந்து தெரிஞ்சா ஜென்மமே வீணா போயிடுமே. அதனால அதுல இருந்து தெளிந்தால் நம்ம திரும்பவும் ஈஸ்வரன்ட்ட பக்தி பண்ணி ஜனன நிவர்த்தி பண்ணிக்கொள்ளான் அவர் நினைத்தார். அதனால அந்த உன்மத்த நிவர்த்திக்காகவும் இன்னொரு மருந்தையும் ஏற்பாடு பண்ணி சித்தம் பண்ணி வச்சுக்கிறார். தன்னுடைய சிஷ்யர்கள்ட்ட இது பற்றி சொல்லி அவர்களை பக்கத்துல வச்சுட்டு நான் சொல்றதெல்லாம் நீங்க எழுதிக்கணும் அந்த நேரத்துலன்னு சொல்லிட்டு அந்த உன்மத்தம் பிடிக்க உண்டான மருந்தை சாப்பிட்டார். அவருக்கு பைத்தியமும் பிடித்தது. உடனே உளர ஆரம்பித்தார். அவர் சொன்னதையெல்லாம் சிஷ்யர்கள்லாம் எழுதிக்கிறா. திரும்பவும் அந்த காலத்துக்குள்ள ஊமத்தம்புவின் குணத்தை மாற்றக்கூடிய மருந்தை திரும்ப கொடுக்குறா. பைத்தியமும் தெளிஞ்சு போச்சு அப்பய்ய தீக்ஷிதருக்கு. அவருடைய அந்த உன்மத்த காலத்துல என்ன பிதற்றினார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐம்பது ஸ்லோகங்கள் பிரவாகமாக ஈஸ்வரன் மேல அப்படியே பொழிந்திருக்கிறார். உன்மத்த நிலையில சொன்னதுனால இது உன்மத்த பஞ்சாஷத் அப்படின்னும் ஆத்மார்ப்பண ஸ்துதி அப்படின்னும் அழைக்கப்படுறது. இது அவரது உன்னதமான சிவபக்தியை தெரிவிக்கிறது. ஒரு முறை காஞ்சிபுரத்துல இவர் யாகம் செய்யற போது அந்த நாள் வழக்குப்படி ஆடுகள் பதினேழு ஆடுகளை பலி கொடுத்தார்கள். அதுல இவருக்கு துளியும் விருப்பம் இல்லை. இருந்தாலும் மற்றவர்கள்லாம் கேட்டுக்கொண்டதுனால இந்த பலி கொடுக்கும்படி சந்தர்ப்பம் அது மாதிரி ஆனது. அதை கண்டித்து அங்கு வந்து சில அறிஞர்கள்லாம் இவர் இவரோட வாதம் செய்தார்கள். உயிரிழந்த ஆடுகள்லாம் இந்த யாகத்தின் விளைவாக சொர்க்கத்தை தான் அடைந்திருக்கும்னு அப்பய்ய தீக்ஷிதர் சொல்றார். கடுமையான வாதம் அப்பய்ய தீக்ஷிதர் வென்றிருந்தாலும் ஆடுகள் யாகத்தில் பலியானது அவருக்கு ரொம்ப உறுத்தலாவே இருந்தது. ஆடுகளை பலி கொடுத்தது. அதனால தன்னுடைய ஆன்ம பலத்தினால அந்த ஆடுகளுடைய நிலையை பார்க்கிறார். அப்போ அந்த ஆடுகள்லாம் மாலைகள் அணிந்து கொண்டு சொர்க்கத்துக்கு போறத அவர் பார்த்தார். தான் மட்டும் இல்லாம தன்னுடன் வாதம் செய்தார்களே அத்தனை பேரையும் அந்த காட்சியை காணும்படி செய்தார். அவரை திட்டிய எல்லோருமே மனம் திருந்தி அவரை வணங்கினார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சின்ன பொம்மை நாயக்கர் அரசவையில அரசர் உள்ளிட்ட யார் வந்தாலும் வணங்கினாலும் தன்னுடைய இடது கரத்தை தூக்கி ஆசீர்வதிப்பாராம் தீட்சிதர். இது அவருடைய எதிரிகளுக்கெல்லாம் எரிச்சலை தந்தது. இதை போய் அரசர்கிட்ட போய் புகார் பண்றா, இப்படி செய்யறது மற்றவர்களெல்லாம் அவமதிக்கிறது போல இருக்கு அப்படின்னு சொல்ல இது குறித்து விசாரணையும் நடக்கிறது. சகல சாஸ்திரங்களிலும் புலமை கொண்ட அப்பய்ய தீக்ஷிதர் வேத வேதாந்த விஷயங்களில் புலமை கொண்ட ஆச்சார அனுஷ்டானங்களில் ஸ்ரத்தை கொண்ட ஒரு உண்மையான பிராமணனின் வலது கரத்தில் அக்னி வசிப்பார் என்பது வேதம் சொல்லக்கூடிய உண்மை. அதனாலதான் நான் வலது கரத்தினால ஆசீர்வதிக்கல, அப்படி வலது கரத்தினால ஆசீர்வதித்தால் அவர்கள் எரிந்து போவார்கள்னு சொல்றார். இது பொய்ன்னு சொல்லி எதிரிகள்லாம் சொல்றா. இதை அவர் மெய்ப்பிக்கணும், that is prove பண்ணுன்ற நிலைக்கு அப்பய்ய தீக்ஷிதர் தள்ளப்படுறார். அதற்கு அரசர் உருவம் வரையப்பட்ட ஒரு துணியை எடுத்து தன்னுடைய வலது கரம் தூக்கி அதை ஆசீர்வாதம் பண்றார். அவ்வளவுதான், அந்த துணியானது திகுதிகுன்னு எரிய தொடங்கியது. அரசர் உள்ளிட்ட எல்லோருமே அவற்றை மன்னிப்பு கோரி தீயை அணைக்குமாறு அவற்றை கேட்டுக்கிறார். இந்த சம்பவத்திலிருந்து அவர் எத்தனை பெரிய மகான்றதை அனைவரும் தெரிந்து கொண்டனர். எல்லோரும் ஐயப்பன் இடுப்பில் கை வச்சுட்டு அமைந்திருக்க கூடிய சிலைதான் பார்த்திருக்க முடியும் எல்லா இடங்களிலும். ஒரு ஊர்ல மட்டும் ஐயப்பன் மூக்குல தன்னுடைய ஆள்காட்டி விரல வச்சுட்டு அமர்ந்திருக்கிறத ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டும் செதுக்கப்பட்டிருக்கும். அதுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, அதானும் இந்த சிலையில மூக்கில் விரல் வைத்து கொண்டு ஏதோ கடும் யோசனையில ஆழ்ந்திருக்கிறார் ஐயப்பன். அவர் எதை பத்தி யோசிக்கிறார் அப்படின்னு இத சரியா யாரானும் சொன்னு ஊகித்து சொன்னா இந்த சிலை தானாகவே தன்னுடைய விரலை எடுத்து இடுப்புல வைத்து கொண்டு விடும்னு சொல்லி அதுல சொல்லப்பட்டிருக்கு. எத்தனையோ கவிஞர்கள் வந்து எவ்வளவோ காரணங்களை எல்லாம் சொல்லி எழுதி வைக்கிறா. ஆனா எந்த ஒரு ஸ்லோகத்திற்கும் அந்த ஐயப்பன் சிலையானது அசைந்து கொடுக்கிறதாவே இல்லை. அந்த ஊருக்கு வந்தார் மகான் அப்பய்ய தீக்ஷிதர். அவரும் இந்த சிலைக்கு முன்னாடி உள்ள விவரத்தை தெரிந்து கொண்டார். அந்த ஐயப்பனை தரிசித்து பின் சிந்தனையில் ஆழ்ந்து ஒரு ஸ்லோகத்தையும் ஏற்றினார். என்ன ஆச்சரியம், மறுகணம் அந்த சிலை மூக்கு மேல வச்சுட்டு இருந்தார் இல்லையா, ஐயப்பன் தன்னுடைய விரலை வச்சிருந்தார் இல்லையா, அதை எடுத்துட்டு எல்லா சிலைகளிலும் வைத்திருப்பது போல இடுப்புலயே தன்னோட கை வச்சுட்டாராம். இது சரி, அப்படி என்ன அந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஐயப்பா சிவன் உன்னுடைய தந்தை ஏன்னா அதனால நீ சிவனை அப்பான்னு சொல்லி அழைக்கிற, அப்பாவுடைய மனைவி பார்வதி, அந்த வகையில உன்னால அம்மான்னு அழைக்கப்படுகிறாள். ஆனால் மோகினியான திருமால் தான் உன்னுடைய உண்மையான தாயார், அதனால நீ திருமாலையும் நீ அம்மான்னு சொல்லி அழைக்கிறாய். லக்ஷ்மி தேவி திருமாலின் மனைவி, அதனால உன்னுடைய தாயின் மனைவி லக்ஷ்மி தேவியை நீ எந்த உறவு முறை சொல்லி அழைப்பதுன்னு சொல்லி தெரியாம தானப்ப மூக்குல கை வச்சு யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற பொருள்பட அந்த ஸ்லோகம் இருக்கு. அதை சொன்ன மாத்திரத்தில் அந்த ஐயப்பன் மூக்கின் மேலிருந்த விரலை எடுத்தார்னு சொல்லப்படுறது. வாழ்நாளெல்லாம் சிவபணி செய்து வாழ்ந்த இந்த மகான் தில்லை சிவபெருமானோடு கலந்து மோட்சமடைந்தார். இந்த நாளில் அந்த உயர்ந்த மகானை வணங்கி குருவருளும் திருவருளும் பெறுவோம். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.